வணக்கம் விவசாய பெருமக்களே. இப்போ பால் கறக்கிற மிஷின் வந்து ஒவ்வொரு விவசாயிக்கும் இன்றியமையாத ஒன்றா ஆயிடுச்சு. எல்லோரும் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்ன கொஞ்சம் பயந்துன்னு இருந்தாங்க. இப்போது பால் கறக்கிறவங்க டிமாண்டு, நேரம் போ பற்றாக்குறை அதெல்லாம் பார்த்துட்டு எல்லோரும் இந்த மிஷினை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு டைப் இருக்குது. நாங்கள் இது வந்து ஒரு ஒன்று முதல் பத்து மாடு வரைக்கும் இந்த டைப் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரப்பர் செட்டு, வேக்யூம் தான் இழுக்கும். இதில் நாலு காம்புக்கு தேவையான இந்த ரப்பர் செட்டு வந்தது. இது வந்து பல்செட்டரு, அது லெஃப்ட்டு ரைட்டு மாற்றி மாற்றி காம்பு வந்து ப்ரெஷர் கொடுக்குறது. இது மோட்டார், ஹாஃப் ஹெச்பி மோட்டாருங்க. அதுக்கு இந்த ரெகுலேட்டரு, மீட்டரு எல்லாமே இருக்குது. நம்ம எவ்வளோ வேணுன்றது நம்ம தான் செட் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொரு மாடல் பிக்சட் ஸ்டாண்ட் டைப்பு. இந்த ஸ்டாண்ட் டைப்பில் நீங்கள் ஃப்யூச்சரில் ஜெனரேட்டர் வேணுமுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜெனரேட்டர் அல்லது இது நீங்கள் பெட்ரோல் இன்ஜின், இது நாங்கள் வேணும்னா அது தனியாக உங்களுக்கு கொடுத்துட்றோம், போட்டு கொடுத்துட்றோம். எப்போயாவது பவர் மின்தடங்கள் ஏற்படும் போது அந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஓட்டிக்கலாம். அதனால் டூ இன் ஒன் மாடல் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைன்னா கீழ்கண்ட முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் அமுச்சு விட்றோம். உங்களுக்கு எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் எங்கள் கிட்டே இருக்குது. எக்ஸ்ட்ரா ஸ்பேர்ஸ் வேணுமுன்னா கூட உங்களுக்கு மிஷினோட கொடுத்து அனுப்பிச்சிருவோம். இப்போது நம்ம ஃபீல்டில் எப்படி அது ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது காட்டுறோம். இந்த இன்ஜின் வந்து பெட்ரோல் இன்ஜினுங்க. பவர் கட் ஆகிடுச்சுன்னா நம்ம பெல்ட்டு போட்டு ரன் பண்ணிக்கலாம். இது வந்து த்ரீ இன் ஒன்றுங்க. பெட்ரோல் இன்ஜின் போட்டு பவர் இல்லாத நேரத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் பெட்ரோல் இன்ஜின்லேருந்து ப்ரெஷர் வாஷருக்கு கனெக்ட் பண்ணிட்டோம்னா மாடு கழுகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து த்ரீ இன் ஒன்று. இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில தான் கொடுக்குறோம். இது ஒன் ஹெச்பி மோட்டருன்றதுனால ஒரு மூணு நாலு மாடு ஒரே நேரத்தில் கறக்கலாம். ஒரு ஐம்பது மாட்டுக்கு மேலே, ஐம்பது மாடு லெவலில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸட் பைப் லைன் மெத்தட் இது. ஒரு மூணு பக்கெட் நாலு பக்கெட் ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணுற மெத்தடுங்க. ஆகையால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பால் கறக்கிற மிஷின் வேணும்னாலும் சஞ்சீவ் ட்ரேடர்ஸை நீங்கள் எங்களை அணுகுங்க. நாங்கள் தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம்.
மற்ற தகவல் எல்லாமே நாங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் பண்ணுவோம். நீங்கள் நேரில் வந்து கூட வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.